திருவள்ளுவர் திருவுருவ சிலை நிறுவப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு பெற்றதை ஒட்டி திருப்பத்தூர் வாசகர் வட்டம் சார்பில் திருக்குறள் செல்விகளுக்கு பாராட்டு விழா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பேரறிஞர் அண்ணா கிளை பொது நூலகத்தில் ஐயன் திருவள்ளுவரின் நூற்று முப்பத்து மூன்று அடி உயர திருவுருவ சிலை முத்தமிழ் அறிஞர் கலைஞரால் நிறுவப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு வெள்ளி விழா நடைபெறுவதை ஒட்டி மாவட்ட நூலக அலுவலர் திருஞான சம்பந்தம் தலைமையில் வாசகர் வட்ட தலைவர் ஜெயச்சந்திரன் முன்னிலையில் திருக்குறள் செல்விகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. ஐயன் திருவள்ளுவரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து துவங்கிய விழாவில் முன்னதாக அனைவரையும் கிளை நூலகர் மகாலிங்க ஜெயகாந்தன் வரவேற்றார். கிறிஸ்துராஜா கல்வி குழும தலைவர் ஏ டி விக்டர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பாராட்டு பெற்ற நன்கொடையாளர்கள் மற்றும் புரவலர்களை கௌரவித்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து நூலக புரவலராக தன்னை இணைத்துக் கொண்டார். கருங்காலக்குடி பிரபாகரன், நெற்குப்பை பொறியாளர் பாஸ்கரன், ரூபன் ஆகியோர் நன்கொடையாளர்கள் பாராட்டப்பட்டனர். திருக்குறள் செல்விகள் தன்யஸ்ரீ, புவனதர்ஷினி ஆகியோரை மாவட்ட நூலக அலுவலர் திருஞான சம்பந்தம் கௌரவித்தார். உதவியாளர் குணசேகரன் நன்றி கூறினார். நூலக உதவியாளர் நாராயணன், கிருஷ்ணன், நவீன், கலைஞானம் ஆகியோர் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். நிகழ்வில் திருப்பத்தூர் நூலக மைய நூலகர்கள் மற்றும் வாசகர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
பெரும்பாலும் எங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறாங்க. எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இதில் வந்து இந்த நூலகத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இதை பார்க்கும்போது, நூலகத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. மிக அழகாக அற்புதமாக நிர்வகித்து வருகிறார்கள். நூலகம் வந்து எல்லாமே மிக சிறப்பாக புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டு நூலகம் வந்து தூய்மையாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. இதை பார்க்கும்போது மிக ம- மகிழ்ச்சியாக இருக்கிறது.
இந்த புனரமைப்பு பணிகளுக்காக அரசை வலியுறுத்தி அரசிடம் நிதி பெற்றுக் கொடுத்த எங்களுடைய கிளை நூலகர் பாராட்டுக்குரிய சார்பிலே இந்த விருதினையும் இந்த பொன்னாடையை அணிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
படிப்பார்கள். இந்துக்கள் பகவத்கீதை படிப்பார்கள், முஸ்லிம்கள் குரான் படிப்பார்கள். இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் மூன்று பேரும் சேர்ந்து படிக்கும் ஒரே புத்தகம் என்றால் அது திருக்குறள் தான். அதைத்தான், அதனால்தான் இதை நாம் மத நல்லிணக்க நூல் என்கிறோம். மத நல்லிணக்க நூல் என்பதற்கு மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு, இங்கே கிறிஸ்துராஜா மெட்ரிக் பள்ளி இப்பொழுதுதான் சொல்கிறார்கள். மெட்ரிக் பள்ளி என்றாலே அங்கே ஒரு வார்த்தை கூட தமிழ் பேசக்கூடாது, ஃபைன் போட்டு விடுவார்கள், அப்படியெல்லாம் குற்றச்சாட்டு இருக்கிற இந்த வேளையிலே ஒரு கிறிஸ்துராஜா மெட்ரிக் பள்ளியில் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இரண்டு மாணவர் செல்வங்களை திருக்குறள் முழுவதும் ஒப்புவிக்க வைத்து இன்று அவர்கள் திருக்குறள் செல்விகளாக அந்த பள்ளி உயர்த்தி இருக்கிறது என்றால் அந்த பள்ளியில் தமிழுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்று அந்த பள்ளிக்கு நீங்க எல்லாரும் ஒரு நல்ல பலத்த கைதட்டல கொடுக்கலாம்.
ஒரு பதின்ம பள்ளி, ஒரு மெட்ரிகுலேஷன் அப்புறம் பதின்ம பள்ளி வந்து தமிழை உயர்த்தி பிடிக்கிறது, தமிழ் தாயை பணிந்து வணங்குகிறது என்றால் நாம் அனைவரும் அந்த பள்ளியை நாமும் மனதார நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டும். இசை.
அந்த மாணவி ஆசிரியரை பார்த்து கேட்டார். அந்த ஆசிரியர் மிக பொறுமையாக சொன்னார், ஏன் ரெண்டடியே எழுதிய வந்தவர் ரெண்டடியவும் முடிக்காம ஒன்னே முக்கால் அடியிலேயே நிறுத்திட்டு கால் அடியை ஏன் விட்டார் தெரியுமா? ஆசிரியர் சொல்லுகிறார், ஏன் தெரியுமா? ஒன்னைய முக்கால் அடியிலே எழுதப்பட்ட திருக்குறளை, ஒன்னே முக்கால் அடியிலே எழுதப்பட்ட திருக்குறளை மனிதன் படித்து அதனை புரிந்து கொண்டு அதன்படி நடந்து மனிதன் தன் கால் அடியை அதிலே பதிக்க வேண்டும் என்பதற்காக ஒன்னே முக்கால் அடியிலே எழுதி காலடியை விட்டால் மனிதன் காலடி அதிலே பதிக்க வேண்டும் என்பதற்காக அப்படின்னு மிக அற்புதமான சிந்தை. ஒரு திருக்குறளுடைய சூத்திரம் இதுதாங்க. ஒரு